அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் இடத்தில் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆறு விஷயங்கள் நம்ம உலகத்திலே அதிகாலையிலிருந்து படுக்கிற வரையிலேயும் என்னென்ன விஷயங்கள் பார்க்குறோமோ அந்த விஷயங்களிலே நன்மையான விஷயம் பார்வையில், கேள்வியில், செயலில் நன்மை இருக்கிறது. அதில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்வையில் கிடைக்கக்கூடிய நன்மை ஆறு விஷயம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த வீடியோவை அதிகமான நபர்கள் பார்க்கின்ற பொழுது, சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற பொழுது, அதை யூடியூப்பில் மேலே வந்து அது மூலயமா நாலு பேர் பார்த்தோம்னு சொன்னால் அதனுடைய நன்மை நம்ம எல்லோரும் கிடைக்கும். அதெல்லாம் அறிவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம நம்முடைய அனைவருடைய துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இர்ஹமுஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உடல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நம்முடைய அன்றாட அமல்களை செய்யக்கூடிய செய்திகளை இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம உலகத்திலே எல்லா விஷயங்களையும் பார்க்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் நன்மை இருக்கிறதா என்று பார்த்தா ஹராம தான் அதிகமாக இருக்கும். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பார்வையும் நம்ம கெட்ட பார்வை, ஹராமான பார்வை, நன்மை இல்லாத பார்வை தான் பார்க்குறோம். அதிலே அல்லாஹுக்கு பிடித்தமான சில பார்வைகள் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த நம்ம பார்த்தாலே பார்வை, பார்த்தாலே நன்மை. நம்ம அப்படி பார்க்குறோம், அது பார்த்தாலே நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நம்மெல்லாம் அறிவோம். இருந்தாலும் ஒரு கோர்வையாக நம்ம என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கிற பொழுது தெரியாதவங்க அதை தெரிஞ்சு நன்மை செய்யக்கூடிய விஷயமா இருக்குது என்று கருதி அதை அதிகமாக பார்த்து நன்மை அடையலாம். அதிகமாக பார்ப்பாங்க. இது நன்மை தெரிஞ்ச பார்த்தோன்னு சொன்னால் அதோடைய நன்மை அதிகமாக நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எனவே தான் அந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஒன்றாவது அந்நதுரு இலா இலல் முஸ்ஹப் ஹசனா.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, குர்ஆனை பார்த்தாலே நன்மை உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது விஷயமா இருக்கிறது. குர்ஆனில் அப்படி செல்ஃபில் அடுக்கி வச்சுருக்காங்க, அதல்ல. நம்ம அழகான முறையிலே ஒது செஞ்சு வலது கையில் பிஸ்மில்லா சொல்லி எடுத்து மாரோட அணைச்சு அதை கண்ணியப்படுத்தி அதை திறந்து எழுத்துக்களை பார்ப்பது. ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து பத்து நன்மை கிடைக்கும் போதுனா பார்த்தாலும் நன்மை கிடைக்கக்கூடிய விஷயந்தான் குர்ஆன். குர்ஆனை நம்ம கண்ணியத்தோட மரியாதையோட, சாதாரண அந்த பேப்பர் பிடிக்கிற மாதிரி ஸ்கூல் புக்கு பிடிக்கிற மாதிரி பிடிக்கக்கூடாது, கண்ணியம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் ஷெரீஃப். அப்போ நம்ம பள்ளிவாசலுக்கு போகின்ற பொழுது, ஒது செய்கின்ற பொழுது, வீட்டுகளில் பள்ளிவாசலில் குர்ஆனை பார்த்தா அதை அப்படியே நம்ம இணைச்சு கட்டி அணைச்சு ஒரு முத்தம் வைத்து அதை திறந்து எழுத்துக்களை பார்ப்பது. நன்மையோடு நம்ம பார்த்தா அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகள் எழுதி கொண்டே இருப்பான். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, அந்நதுரு இலா காபா. உம்ராக்கு ஹஜ்ஜுக்கு போகிறோம், அப்படியே தலையை தாத்தி நம்ம போகிறோம். இந்த மத்தாப்பு அந்த அந்த இடத்துல வந்தோடனே நம்ம அப்படியே தலை உயர்த்தி பார்த்தா மாஷா அல்லா மாஷா அல்லா, என்ன ஒரு உலகத்தினுடைய அதிசயம் இல்லை, அல்லாஹ்வை நேரடியாக பார்ப்பதை போன்று ஒரு உணர்வு, ஒரு ஆர்வம். அதை வெகு நாளாக அந்த ஆசையோடும் ஆர்வோடும் பாசத்தோடும் பார்க்குறவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க, விழக்கூடியவங்களாம் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்கு அப்படியே உயிர் போகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி காபாவை பார்த்து கொண்டே இருப்பது நன்மை, அவ்வளோ பெரிய நன்மை. அவ்வளோ அந்த அழகான அந்த காபத்துல்லா நம்மெல்லாம் பார்த்து பார்த்து தொழுகிறோமே, அந்த காபத்துல்லாவில் உம்ரா போகிறவங்க ஹஜ்ஜு போகிறவங்க அதிகமான முறையில் அங்கிருந்து சும்மா பார்த்தாலே போதும், தவாஃப் செய்து கொண்டே இருப்போம். ஓரமாக இருந்தாலும் அந்த பார் அங்கே இருந்தாலுமே பார்வை இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு நம்மளை வசீகரம் செய்யக்கூடிய அந்த இடம் காபத்துல்லா அவ்வளோ நன்மை தரக்கூடிய அல்லாஹுவே நமக்கெல்லாம் அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சது. இன்னும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கணும், கிடைக்காத எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். அல்லாஹ் அல்லாஹ் அந்த பார்வை பார்த்தாலே நன்மை. ஒன்றாவது குர்ஆனை பார்த்தாலே நன்மை, ரெண்டாவது காபாவை பார்த்தாலே நன்மை. இன்னைக்கு மூணாவது பார்க்குறோம், அந்நதுரு இலா வாலிதை, பெற்றோர்களை பார்த்தாலே நன்மை. பிரியத்தோடு நேசத்தோடு கோபமான பார்வை பார்க்கக்கூடாது.
கண்ணியமான பிரியமான அவங்கள பார்க்கின்ற பொழுதே நமக்கு உலகத்திலே நம்ம அன்றாட நன்மை கிடைக்கக்கூடிய விஷயம் பெற்றோர்கள் கூடயே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கு பணிவிடை செய்கிறது, அவங்களுக்கு மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது, உணவுகளை கொடுப்பது, தண்ணீரை பூட்டுவது மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய நன்மை. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அந்தளவுக்கு பெற்றோர்களை நம்ம பார்த்தாலே நன்மை தரக்கூடிய, நம்ம கூடயே இருக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளோ நன்மை. ஆனால் அந்த காலத்தில் அந்த அவங்க உணராமல் அவங்கள திட்டுவது, ஏசுவது, கஷ்டப்படுத்துவது, அவங்கள தொல்லை கொடுப்பது தான் அதிகமான மக்கள் இருந்து கொண்டிருக்க. அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். நண்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, பெற்றோர்கள் பார்த்தாலே நன்மை. அவங்க இல்லைன்னு சொன்ன நம்ம இல்லை, அவங்க மூலியமாக தான் நம்மளை உலகத்துக்கு கொண்டு வந்து அவ்வளோ அருள் பாக்கியங்களை நம்மெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கோம்னு சொன்னால் அவங்க தான் காரணம். அப்போ அப்படிப்பட்ட பெற்றோர்களை நம்ம பணிவோடும் பாசத்தோடும் பார்ப்பது நன்மையான விஷயமா இருக்கிறது. எல்லோரும் அறிந்து அவங்கள அதிக அதிகமான நன்மையான விஷயங்களை பாசமாகவும் பார்க்கிறது மட்டுமல்லாமல் அவங்களுடைய மனசு நோவணி செய்யாமல் அவங்களுக்கு துவா செய்ய சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு சொல்வதை போன்று குர்ஆனில் சொல்வது, ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹ்வே, எங்களை எப்படி கிருவோடும் பணிவோடும் பாசத்தோடும் பார்த்தாங்களோ அது மாதிரி நீ அவங்களை அல்லாஹ் பரிவோடும் பணிவோடும் நீ அவங்களை நீ அல்லாஹ் நீ பாதுகாப்பாயா என்று அவங்களுக்கு நம்ம அடிக்கடி துவா செய்ய வேண்டும் என்றும் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க பெற்றோர்கள் நமக்கு உயிரோட முறையிலே பார்க்கக்கூடிய சக்தியும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தவங்க பாருங்க. இறந்து போனவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு துவா செய்யுங்க. அவங்கள அவங்கள மைத்தாங்கரைக்கு சென்று அவங்களுக்கு ஜும்மாவுடைய நாளில் அதிகாலையில் ஃபஜ்ர் தொழுது போகும்போது வரும்போது சௌகரியம் இருந்தால் அவங்க நேரடியாக போய் சலாம் சொல்லி அவங்களுக்கு துவா செய்வது மிகப்பெரிய நன்மை. மூணு பார்த்துட்டோம். அதாவது நாலாவது வன்னதுரு உலா ஜம்ஜம மாவு ஜம்ஜம, ஜம்ஜம் தண்ணீர், அழகான அந்த பர்க்கத்தான நீர் குடிப்பது நம்ம லிமா சுரிபலகு என்ன நோக்கத்தோ மாவு ஜம்ஜம லிமா சுரிபலகு என்ன நோக்கத்தோடு நம்ம குடித்தோமோ அந்த நோக்கம் அல்லாஹ் தஆலா கபூல் ஆக்கி தர்றான். அது மாதிரி அந்த தண்ணீரை பார்த்துட்டு இருப்பதே ஒரு நன்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அப்படிப்பட்ட அழகான பார்வை பார்த்தாலே நன்மை தரக்கூடிய விஷயம். நாலாவது விஷயம் வன்னதுரு இலா மாவு ஜம்ஜம, ஜம்ஜம் நீரை பார்ப்பது நன்மை. அப்போ குடித்தா நம்ம துவா கபூல் ஆகும். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த ஜம்ஜம் நீரை அதிகமாக பார்ப்பதற்கும் குடிப்பதற்கும் அல்லாஹுவே எங்களுக்கு உம்ராவையும் ஹஜ்ஜையும் நசீபாக்கிறார் ரஹ்மானே. போ போனவங்களுக்கு அதிக அதிகமான முறையில் போவதற்கும் போகாதவங்களுக்கு சீக்கிரமாக போவதற்கும் அல்லாஹுவே எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக என்று துவா செய்து கொண்டே இருப்போம். அடுத்தது அந்நதுரு வஜ்ஹு ஆலிம், நமக்கு பா பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஆலிம் பெருமக்கூடிய முகத்தை பார்ப்பதும் ஒரு நன்மை. அல் உலமாவும் வரசத்துல் அம்பியா, நபிமார்கள் ஆலிம்கள் நபிமாருடைய வாரிசுதாரர்கள். அப்போ ஆலிம்கள் நபிமாருடைய வாரிசுகள். அவங்க நபிமார்கள் எப்படி கற்றுத்தந்தாங்க, எப்படி குர்ஆனை படித்து ஹதீஸை படித்து அல்லாஹ் ரசூலை அறிமுகப்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் அவங்க படித்து அவங்க கற்றுத்தாராங்க. அந்த இல்மை கற்றுத்தாராங்களே, இல்மை உள்ளத்தில் சுமந்து கற்றுத்தாராங்களே, இது நபிமாருடைய வாரிசாக இருக்கிறாங்க. அல் உலமா வரசத்துல் அம்பியா, அவங்கள பார்ப்பது, அவங்கள நேசிப்பது, சந்தோஷமான முறையில் பார்ப்பது, சந்தோஷமான முறையில் அவங்கள கவனிப்பது, பணிவிடை செய்வது மிகப்பெரிய நன்மை. பார்த்தாலே நன்மை. ஆனால் இப்போது உள்ள நிலைமையில் இருக்கக்கூடிய வாரிசுதாரர்கள், சந்ததிகள் நம்ம அதை அறியாமல் உலமாக்களை, ஆலிம்களை அவ கண்ணியப்படுத்த கண்ணியப்படுத்தாத கண்ணியப்படுத்தாத அவங்க மனசை கஷ்டப்படுத்துவது, அவங்கள அவங்களுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகுவது, அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். இதெல்லாம் கண்ணியமாக்கப்பட்டவங்க. எப்படி அல்லாஹுடைய குர்ஆன் கண்ணியமாக்கப்பட்டதோ, காபத்துல்லா கண்ணியமாக்கப்பட்டதோ, ஜம்ஜ நீர் கண்ணியமாக்கப்பட்டதோ, பெற்றோர்கள் கண்ணியமாக்கப்பட்டது மாதிரி ஆலிம்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். ஆனால் ஆலிம்களை பார்ப்பதும் நன்மை தரக்கூடிய விஷயம். அவங்கள கண்ணியப்படுத்தணும், அவங்க மரியாதை செய்யணும், சங்கை செய்யணும். பார்த்துட்டு இருப்பது அவங்களுடைய அதிகமான முறையிலே நம்ம இனி ஆலிம் இனிமைகளை ஞானங்களை கற்று அறிந்து கொண்டே இருக்கணும். சந்தேகங்களை கேட்டுக்கொண்டு படித்துக்கொண்டும் அவங்கள பார்த்து கொண்டும் அவங்களுக்கு துவா செஞ்சு கொண்டும் இருந்தோம்னு சொன்னால் அதுவும் மிகப்பெரிய நன்மை. அது நம்ம வந்து பார்ப்பதும் உலகத்தில் விஷயங்களை பார்ப்பதும் உலமாக்களை பார்ப்பது அது நன்மை தரக்கூடிய, பார்த்தாலே நன்மை தரக்கூடிய விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஞானத்தை எல்லாம் அறிவையெல்லாம் அறிந்து நம்ம அந்த நன்மையை நம்ம நமக்கும் எனக்கும் உங்களுக்கும் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதெல்லாம் அறிந்து செயல்படக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அது அடுத்தது ஐந்தாவது நம்ம உலமாக்களை பார்ப்பதும் நன்மை தரக்கூடிய விஷயம். ஆறாவது அந்நதுரு ஜௌஜா அவ ஜௌஜத், கணவன் மனைவியை பார்ப்பதும் நன்மையா நன்மையான விஷயமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள அவங்களுடைய அன்பான பாசமான, கோபத்தோடு பார்க்கக்கூடாது, அன்பான பரிவோடு பாசத்தோடு பார்ப்பது அவ்வளோ நன்மை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஜ்லிஸிலிருந்து வேகமாக வர்றாங்க. ஒரு செய்தி கேட்டுட்டு வந்து தன்னுடைய மனைவிக்கு தண்ணீரை எடுத்து குடி கொடுக்குறாங்க, குடிக்கிறாங்க. என்ன வேகமாக வந்து நீங்கள் தண்ணீர் தர்றீங்க கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் கணவர் மனைவிக்கு அழகான முறையே ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்து குடி கொடுக்கின்றார்களோ அவங்களுக்கு என்னுடைய நாளை மறுமையிலே மறுமையிலே என்னுடைய தண்ணீரை நான் தருவேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹவுசுல் கௌசர் நீரை நாம் பருக வைப்பேன் உங்களுக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹவுசுல் கௌசர் நீரை நான் உங்களுக்கு தருவேன். யாருக்கு? கணவர் மனைவிக்கு தண்ணீர் எடுத்து புகட்டினால், ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து மனைவிக்கு புகட்டினால் அவங்களுக்கு நான் மறுமையிலே ஹவுசுல் கௌசர் நீரே ஹவுசுல் கௌசர் நீரை நான் பருக வைப்பேன் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் சொல்லுகின்ற பொழுது, கற்றுத்தருகின்ற பொழுது வேகமாக சௌபா நான் அதில் முதன்மையாக நான் இருக்க வேண்டும் என்று முதலாவது வேகமாக வந்து தன்னுடைய மனைவிக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து கொடுத்ததாக ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். இப்போ கணவன் மனைவிக்கு மத்தியிலே உள்ள முகப்பத்து, அந்த பார்வைக்கூடிய முகப்பத்தான பாசமான அந்த பார்வை தான். கையை பிடித்து ரெண்டாலும் கையை குடி கொடுக்கின்றாங்கன்னு சொன்னால், கையை கொடுத்து பாசத்தை செலுத்துகின்றான்னு சொன்னால் அது மூலமாக அந்த பாவங்கள் பொழியப்படுகிறது, அவங்களுக்கு மத்தியில் உள்ள பாவங்கள். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தண்ணீரை குடிச்சு வச்சாங்கன்னா எங்கே தண்ணீரை குடித்தாங்களோ அங்கே வாய் வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை குடிப்பாங்கன்னு சொல்லி ஹதீஸில் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு முகப்பத்தான ஒரு கண்ணியமான நபர்கள் கணவன் மனைவிக்கு உள்ள முகப்பத்து பாசம். ஆறு விஷயங்களை பார்த்தோம். உலகத்திலே பார்த்தாலே நன்மை தரக்கூடிய விஷயம். ஒன்றாவது குர்ஆன் ஷரீஃபை பார்ப்பது, ரெண்டாவது காபத்துல்லாவை பார்ப்பது, மூணாவது நாம் என்ன செய்கிறோம், மூணாவது ஜம்ஜம் நீரை பார்ப்பது, நாலாவது பெற்றோர்களை பார்ப்பது, ஐந்தாவது ஆலிம்களை பார்ப்பது, உலமாக்களை பார்ப்பது, அஜர்த்துமார்களை பார்ப்பது, இறுதியாக ஆறாவது கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள பா பார்க்கக்கூடிய பார்வை. இது அத்தனையுமே நன்மை தரக்கூடிய, பார்த்தாலே நன்மை தரக்கூடிய விஷயம். செய்ய வேண்டியதில்லை. நம்ம உலகத்தில் பார்க்குறோம், பாசத்தோடும் நேசத்தோடும் இது பார்த்தாலே அல்லாஹ் நன்மை தருவானா அப்படின்னு இந்த இந்த வீடியோ இந்த வீடியோவை பார்த்து நம்ம உணர்ந்து அந்த விஷயங்களை அதிக அதிகமான முறையில் பார்த்து நன்மை தரக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் அதிகமான ஒரு விஷயங்களை ஒன்று நம்ம செய்ய போகிறோம்னு சொன்னால் பார்வை அதிகமான முறையில் பார்வை வேணும் இல்லை, பார்வை கிடைப்பதற்கு பார்வை அதிகமான முறையில் பார்வை கிடைப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. பாங்கு சொல்கின்ற பொழுது பாங்கு சொல்லுகின்ற பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நம்ம கேட்கின்ற பொழுது, பாங்கு சொல்லும்போது சொல்லும் போது அப்படியே கேட்டு நம்மளும் சொல்ல வேண்டும். ஆனால் ஹையால சலா ஹையால அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கின்ற பொழுது மர்ஹபன் மர்ஹபம் பி ஹபீபி குர்ரத் ஐனி முஹம்மது பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி நம்ம பெருவரில் ஊதி நம்ம கண்ணில் அப்படியே தொத்திக்குவது.
புண்ணில் கண்ணில் அப்படியே நம்ம வந்து தடவுகின்ற பொழுது நம்முடைய கண் பார்வை நம்ம எப்போதுமே பார்வை கிடைத்து கொண்டே இருக்கும். பார்வை நல்ல முறையிலே பார்வை இறுதி வரையிலும் பார்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண் பார்வை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். எனவே நம்ம கண் பார்வையை அதிகப்படுத்தக்கூடியவங்க என்ன செய்யணும்? பாங்கு சொல்லுகின்ற பொழுது அது பாங்கு சொல்ல போ பாங்கு கேட்கின்ற பொழுதே பதில் பாங்கு சொல்ல வேண்டும். இனி பாங்கு சொல்லுகின்ற பொழுது பேசக்கூடியவங்க அதை கண்ணியப்படுத்தாமல் இருந்தால் அவங்களுக்கு கலிமாவே நசீபாக்க மாட்டான் சக்ராத்து நிலையிலே என்று ஹதீஸில் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். அல்லாஹ் நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாங்கு சொல்லுகின்ற பொழுது பாங்கு கேட்ட உடனே அப்படியே நம்ம பதில் சொல்ல வேண்டும். இன்னும் அதிகப்படியாக அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுது நம்ம என்ன சொல்ல வேண்டும்? மர்ஹபம் பி ஹபீபி குர்ரத்த ஐனி முஹம்மதன் முஹம்மது இப்னு அப்துல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது கண்ணில் அப்படி தொத்திக் கொள்ள வேண்டும். அதிகமான பார்வை கிடைப்பதற்கு காரணமாக என்று ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய படித்ததையும் கேட்டதையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து தருவான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.